வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாருங்கள், அனைவரும் வாருங்கள். அறுபடை வீடுகளில் முதல் வீடாம் திருப்பரங்குன்றத்தில் முருகப்பெருமானுக்கு karthigai deepam ஏற்ற வாருங்கள். திருப்பரங்குன்றம் மலை மீது karthigai deepam ஏற்றுவதற்கான தடையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் வருடமே நீதிமன்றம் விலக்கிவிட்டது. அதாவது நீதிமன்றத்திலிருந்து ஆமா அங்க தீபம் ஏத்தலாம் அப்படிங்கிற உத்தரவு வந்து, ஆனா தமிழக அறநிலையத்துறையை பொறுத்த வரைக்கும் அந்த தீர்ப்பை அவங்க செயல்படுத்தவே இல்லை. கார்த்திகை தீபத்தை திருப்பரங்குன்றத்துல ஏற்றவும் இல்லை. மோட்ச தீபத்தூண்ல தான் அவங்க வந்து தீபம் ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்? தமிழ் கடவுள் முருகனுக்கு தன்னிடத்துல தீபம் ஏற்றுவதற்கு என்ன தயக்கம்? வாங்க, இந்த வருடம் நீதிமன்ற உத்தரவை நாம செயல்படுத்துவோம். உலகமெங்கும் உள்ள முருக பக்தர்கள் அனைவரும் நவம்பர் முப்பதாம் தேதி திருப்பரங்குன்றத்துக்கு வாங்க. எல்லாரும் சேர்ந்து போய் முருகப்பெருமானுக்கு karthigai deepam ஏத்துவோம். திருப்பரங்குன்றத்துக்கு வாருங்கள், தீப திருவிழாவில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். அழைக்கிறது Hindu Munnani. நாள் வரும் ஞாயிறு நவம்பர் முப்பதாம் தேதி.